ஏதா காக்கும் அறிவனார்க்கில்லை அதில் வருவதொரு நோய் என்ன வள்ளுவனும். வரு வர வரத்தான் செய்யும். வருவதற்கு முன்னே அணை கட்டி கொள்ள வேண்டும். அப்போ இந்த அணை கட்டி கொள்வது எப்படி? வேறு எந்த வகையிலும் முடியாது. ஒன்று அருள் பலத்தாலும், ஒன்று புண்ணு புண்ணிய பலத்தாலும் புண்ணிய பலத்தால் தான் வரும் முன்னே காப்பாற்றிக் கொள்ள முடியும். ஏனென்றால் வந்த பின் என்ன வந்த பின் என்ன செய்ய வந்த பின் என்ன செய்ய முடியும்? நிச்சயம் வரத்தான் செய்யும், துன்பம் வரத்தான் செய்யும். வருமுன்னே வழி வழிகட்டி கொள்ளவுன்னு சொல்லுவார். வருமுன்னர் காவதான் வாழ்க்கையினர். அப்போ எரிமுன் வைத்திரு போல வை இந்த வைக்க பொருள் வயது வைக்கோல் வைக்கோல் பொருள் எரியிற எரிய நெருப்பு வைக்கோல் பொருளை வச்சா நம்ம விறு விறுவிறுன்னு பிடிச்சி எரிஞ்சு போவோம். எடுத்துக்காட்டு முழுக்க சொல்லுவான். நம்ம இப்போ நம்ம பாசையில் பேசுவான் வள்ளுவன். வரும் முன்னர் காவாதான் வாழ்க்கை, எரி முன்னர் வைத்தூர் போல கெடும். மூன்று எரியிற அக்கனியில் போய் வைக்க வைக்க கட்டு போட்டால் என்ன ஆகும்? எரிஞ்சு போகும். அது மாதிரி வாழ்க்கை எரிஞ்சு போகும்னு சொல்லுவான். இப்போ வருமுன்னே காப்பாற்றிக் கொடுக்கின்ற அறிவு எப்போ வரும்னா புண்ணியவான்கள் தான் கிடைக்கும். புண்ணியவான்களுக்கு தான் அந்த வாய்ப்பு கிடைக்கும். இல்லை என்றால் அந்த வாய்ப்பு அமையாது. வருமுன் காத்துக்கொள்ள வேண்டும் என்ற உணர்வு. அப்போ இன்னொரு இடத்தை சொல்லுவான், சிறதா காக்கும் அறிவார்க்கில்லை அதிர வருவதொரு நோய் அதிர வருவதொரு நோய் என்றான். வருமுன்னே வருமுன்னே துன்பம் வரத்தான் போகும். வருவதற்கு முன்னே காப்பாற்றிக் கொள்ளவன்கிற ஒரு ஆற்றல் அறிவு அவர்களுக்கு அஞ்சு முடியாத நோய் வராது, துன்பம் வராதுன்னு சொல்லுவான். அதில் வருவதற்கு நோய் இருந்தாக்கா துன்பம் வருகின்ற நோய் வராதுன்னு சொல்லுவான். ஆக வாழ்க்கையில் வந்து உயர்வு தாழ்வு இல்லாமல் இருக்க முடியாது. செல்வம் ஒரே இடத்துல நிற்காது. செல்வம் வந்து கூடும் குறையும். செல்வம் எந்த காலத்திலையும் ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு நூறு வருஷம் இருக்கும் என்று சொல்லவே முடியாது. ஒரு சிலருக்கு பத்து வருஷம் இருக்கும், ஒரு சிலர் இருபது வருஷம் இருக்கும், ஒரு சிலருக்கு ஒரு ஒரு தலைமுறைக்கு இருக்கும். ஒரு தலைமுறைக்கு இருக்கக்கூடிய செல்வம் அடுத்த தலைமுறைக்கு இல்லாமல் போயிடும். சிலருக்கு இதே இளமை இருக்கும், கிட்டத்தட்ட முப்பது வயசுலேயே முப்பத்தஞ்சு வயசுலேயே தான் மேற்கொண்ட வியாபாரம்லாம் தடைப்பட்டு போகும். அப்போ வள்ளுவன் சொல்லுவான், முன் செய்த வேணே அவ்வளோதான். என்னடா நாற்பது வயசு வரலும் பெரும்ப ஒரு ஓஹோன்னு பெரிய வியாபாரியாக இருப்பான். எல்லாம் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் பல்வேறு நஷ்டங்கள் வந்து விடும். பல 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 நாற்பது வயசுக்குள்ளவே எல்லாவற்றையும் இழந்து விடுவான். அப்போ என்ன சொல்லுவான், நீ செய்த புண்ணியம் அவ்வளோதான். எந்த அளவுக்கு புண்ணியம் இருக்கோ அந்த அளவுக்கு செல்வம் இருக்கும். நாற்பது வயசுலேயே சில பேர் ஒன்று இல்லாமல் போயிடுவான், ஓட்டாண்டி ஆகிடுவான். அது மாதிரி நேரும்போது என்ன சொல்லுவான் வள்ளுவன், இந்த நீ வந்து இந்த நிலைமை இந்த நிலைமை தருகிட்டே வருது. நாலா தோசையும் க நாலா நாலா பக்கம் கடன் சுமை வந்துருச்சு, குடும்பத்து நாளுக்கு நாள் நோயும் வந்துருக்கு, கடன் சுமை வந்துடுது, குடும்பம் சரிஞ்சிக்கிட்டே வருது. அந்த சமயத்தை வள்ளுவன் சொல்லுவான், ஒன்று அன்னதானம் செய்திருந்தால் அது சரியாது. அன்னதானம் செய்கிற மக்களுக்கு குடும்ப சரிவுங்கிற பேச்சே இருக்காது.